வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் அறுபத்தி இரண்டு. ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன்அம் துழாய் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை. சிவபெருமானுக்கு அணிகலனாக விளங்குவது வெண்மையான கபால மாலையாகும். அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன் அம் துழாய். திருமாலுக்கு அணிகலனாக விளங்குவது குளிர்ந்த அழகிய துளசி மாலையாகும். மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும். திருமுருகப் பெருமான் மயில் வாகனத்தின் மீது ஏறி வருகின்ற திருமுருகப் பெருமானின் திருவடிகளுக்கு அணிகலன்களாக விளங்குவது தேவர்களின் மணிமுடிகளும் அவர்கள் சூட்டும் கடப்ப மலர் மாலைகளும். கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. முருகப்பெருமானின் திருக்கரத்தில் உள்ள வேலாயுதத்திற்கு அணிகலன்களாக விளங்குவன கடலும் சூரபன்மனும் மகாமேரு மலையும் ஆகும். ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தனாம் துழாய் மயிலேறுமையன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. ஆலுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன் அம் துழாய் மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே.